சுதேசி விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் இரட்டை வேடம் போடும் மத்திய அரசை கண்டித்து தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பில் வருகின்ற பதினொன்றாம் தேதி சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக தமிழகம் முழுவதும் சுதேசி விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதில் முதல் கட்டமாக கோவை மண்டலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது கோவை மண்டல தலைவர் சுதர்ஷன் தலைமையில் செல்வபுரம் தலைவர் விஜி மணி அவர்களின் ஏற்பாட்டில் செல்வபுரத்திலும் கோவை கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெபதுரை அவர்கள் ஏற்பாட்டில் சூலூரிலும் மாநில துணைத் தலைவர் ரங்கசாமி அவர்களின் முன்னிலையில் மாநில தலைவர் தங்கசாமி அவர்களின் முன்னிலையில் நோட்டீஸ்கள் கடைகளுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது இந்த நிகழ்விற்கு சிறப்பு சிறப்பழைப்பாளர்களாக மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் மாநில இளைஞரணி தலைவர் ஜெயபாலன் மாநில இளைஞரணி செயலாளர் வி எம் எஸ் மணிகண்டன் கலந்து கொண்டு செல்வபுரத்தில் நடந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் அமேசானை ஒழிப்போம் சுதேசியை வளர்ப்போம் என்ற கோரிக்கை முழக்கத்தோடு அந்நிய நாட்டு குளிர்பானங்களை தரையில் ஊற்றியும் உள்நாட்டு சுதேசி உற்பத்தி குளிர்பானங்களை நூதன முறையில் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது இதன் இறுதி கட்டமாக இருபத்தி எழும்பூர் ராஜரத்னம் மத்திய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது வணக்கம் நான் அருண்குமார் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை இன்றைய தினம் நம்ம எதுக்கு கொக்கோ காலவை கீழே ஊத்துறோம் நம்ம ஊருக்கு குடிக்கிறோம் அமேசானை எதுக்கு வெளியேற்றுறோம் அப்படின்னு நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க தொடர்ந்து என்னைக்கு நரசிம்மரா உலகமயமாக்களை கொண்டு வந்தாரோ மன்மோகன் சிங் அதை வளர்த்தாரோ மோடி அதை இன்னும் ஒரு விருட்சமா கொண்டு வந்தாரோ அதே மோடி இன்னைக்கு சுதேசி என்ற வார்த்தையை உச்சரிக்கிறார் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் சுதேசி பொருள் வாங்கன்னு மோடி சொல்கிறாரு அமித்ஷா சொல்கிறாங்க பிஜேபியில் கட்சியில் இருக்க எல்லாரும் மேடை பேச்சுக்கு அலங்காரமாக அந்த விஷயங்களை பேசுகிறாங்க ஆனால் அது நடைமுறையில் சாத்தியப்படுது அப்படின்னு கேட்டால் இல்லை யாரு சுதேசிய ஒழிப்போன்னு சொல்கிறாங்களோ அவர்களுக்கு தான் மத்திய அரசும் மாநில அரசும் சாதகமாக இருக்கு ஏன்னா இன்னைக்கு அந்நிய நிறுவனங்களுக்கும் கார்பரேட் நிறுவனங்கள் எந்த அளவுக்கு சலுகைகளை வாரி வழங்குறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இப்போ நம்ம ஒழிப்போம் சுதேசியனா அதுக்கு ஆதரவாக லட்சம் பேர் வருவோம் ஆனால் சுதேசிய ஒழிக்க சொல்கிற கார்ப்ரேட்டை ஒழிப்போம்னா அதுக்கு ஆதரவு கம்மியாக இருக்கும் காரத்தில்வாதிகிட்டே ஏன்னா தான் அவங்க தான் எலெக்ஷன் ஃபண்டிங் பண்ணுறாங்க அப்போ இவ்வளவு நாள் இல்லாத திருநாளா பிரதமர் மோடி சுதேசிய வாழ்வாய்ப்புன்னு சொல்றாரு ஆனால் அதே மோடி உள்ளூர் தயாரிப்புகளை வாங்குங்கன்னு சொல்ற மோடி என்னைக்காவது ஒரு நாள் அதை உள்ளூர் வணிகர்களிடம் வாங்கின ஒரு வார்த்தை சொல்லுவாருன்னு நாங்களும் பாக்குறோம் ஒரு நாளும் சொன்னது கிடையாது உள்ளூர் தயாரிப்புகளை வாங்குங்கன்னு சொல்ற எந்த ஒரு அரசியல்வாதியும் அதை உள்நாட்டு கடைகளில் வாங்குன்னு சொன்ன வரலாறு கிடையாது ஏன் இன்னைக்கு இந்திய வணிக சந்தையில் அமெரிக்காவை தலைமையாக கொண்ட ஜெஃப் பெசோஸ் ஒரு ஏறக்குறைய ஒரு ஐம்பது சதவீத வணிகத்தை கைப்பற்றி வச்சிருக்காரு நிதர்சனமான உண்மை அது பல லட்சம் கோடி வணிகத்தை இந்தியாவில் பண்றாரு உலகத்தில் முதல் ஐந்து பணக்காரர்கள் ஒருத்தர் ஜெஃப் பெசோஸ் இருக்காரு எப்படி இருக்கிறாரு அமேசான் ஒரே ஒரு ஆன்லைன் நிறுவனம் அப்போ சுதேசி பேசுகின்ற மோடி இந்தியாவிலேயே அமேசான்ல வாங்காதுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்றது இல்லை அப்போ இது இரட்டை வேடம் தானே அப்போ இது மத்திய அரசோட இரட்டை வேடம் தானே மத்திய அரசை நீட் போன்ற விஷயங்கள் எழுதித்துக் கொண்டிருக்கின்ற மாநில அரசும் இதுக்கு அழுத்தம் கொடுக்கல நான் இந்த மாநில அரசுல அதிமுக அரசா இருக்கட்டும் திமுக அரசா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும் யார் என்னைக்காவது ஒரு நாள் வியாபாரியை பத்தி சிந்தித்த வரலாறு உண்டா கொள்ளக்காரன் வியாபாரிய பொதுமக்கள் தக்காளி நூறு ரூபாய் தான் வியாபாரி கொள்ளடிக்கிறனுவா மூன்று ரூபா வைக்கும் போது பாராட்டு பத்தனை யாரோ கொடுத்தாங்களா என்ன கொடுக்க மாட்டாங்க ஒரு நாளும் கொடுக்காது ஏன்னா அரசியல் சொல்றது இல்லை உள்ளூர் வியாபாரத்தை வாங்கணும் எந்த அரசு என்னைக்கா சொல்லியிருக்கா சின்ன சின்ன வியாபாரி கஷ்டப்படுறான் நம்ம ஊர்ல தான் வியாபாரம் பண்றான் அவனுக்கு முதுகெலும்பு எலும்பு இருக்கு இன்னொருத்தனை போய் அவன் வேலை செய்ய மாட்டான் நூறு ரூபாய் சம்பாதிச்சாலும் எலும்போடு தனியாக கடை வச்சுதான் தேதி சென்னையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம் மத்திய அரசு இரட்டை வேடம் போடுவதை கண்டித்து சுதேசி சுதேசி என்கின்ற சொல்கின்ற மோடி உள்ளூர் கடைகளில் அதை வாங்குதுன்னு அவர் சொல்லணும் அமேசானை இந்தியாவில் தடை செய்ய வேண்டும் ஏன்னா அமெரிக்காவை நீ கடுமையாக எதிர்க்கிறார் மோடி உலகத்தோட பெரிய என்ன சொல்ற அமெரிக்காவை கடுமையாக எதிர்க்கிறார் மோடி அப்படி இருக்கும்போது ஒரு அமெரிக்க நிறுவனம் இனிய இந்திய வந்திய சந்தையை கைப்பற்றுவதை அவர் எப்படி அனுமதிக்கிறாரு அதனால தயவு செய்து அமேசான வெளியிட்டணும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த ஒரு புரிதலில் பண்ணோம் இப்போ மளிகை கடை வச்சிருக்கவங்க அவங்க வீட்டு பிள்ளைங்க அமேசானில் விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு செருப்பை வாங்குறாங்க மொபைலில் வாங்குறாங்க மொபைல் கடை வச்சிருக்கவங்க மளிகை போர்டில் அமேசானில் வாங்குறாங்க நம்மகிட்டயே அந்த ஒரு மாற்றம் இல்லை மாற்றம் நம்மளிருந்து தொடங்கட்டும் ஒரு ரூபாய் பொருளாக இருந்தாலும் சரி ஒரு லட்ச ரூபாய் பொருளாக இருந்தாலும் சரி அது ஒரு இருபது சதவீதம் விலை அதிகமாக இருந்தாலும் சரி நம்ம ஊர் மக்கள்கிட்ட நம்ம விஷயங்களை நம்ம பயன்படுத்துவோம் ஒரு நாள் கொக்கோ கோலா குடிக்காமல் இருந்தால் அமெரிக்கா எப்படி ஆட்ட நமக்கு தெரியும் ஒரே ஒரு நாள் உள்ளூர் குடிங்க இப்போ கூட டிலோன்னு ஒரு கம்பெனி காட்டினேன் அவ்வளோ தரமா இருக்கு நான் கோவை வந்ததுலேருந்து டிலோ கம்பெனி குளிர் பணத்தை குடிச்சிட்டு இருக்கேன் அவ்வளோ தரமான பொருட்கள் என் மக்கள்கிட்ட போக மாட்டேங்குது கக்கூஸ் கல்லூர கொக்கோ கோலா எப்படி மக்கள்கிட்ட போகுது டிலோ கம்பெனி ஏன் போக மாட்டேன் அப்போ அதை முன்னிறுத்தி அந்த ஒரு விஷயத்த அந்தந்த மண்ணில் இருக்க பொருட்களை அந்தந்த மண்ணு இருக்க மக்கள் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் கோவை மக்கள் எப்பவும் புத்திசாலியானவர்கள் அவங்க கண்டிப்பாக அதுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க அதனால் ஒரு மிகப்பெரிய எழுச்சி எப்படி ஜல்லிக்கட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை கொண்டு வந்ததோ அதே போல் சுதேசி என்கின்ற இந்த கான்செப்ட் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நம்ம கொண்டு வந்தோன்னப்புறம் மாற்றம் நம்மிலிருந்து கோவை மண்ணிலிருந்து வாழ்க சுதேசி வணிகம் வாழ்க சுதேசி வணிகம்